திண்டிவனம் நகராட்சி அலுவலகத்தில் இளநிலை உதவியாளராக பணியாற்றி வருபவர் பட்டியல் இன சமூகத்தைச் சேர்ந்த முனியப்பன். இந்த நிலையில் கடந்த 28ஆம் தேதி நகராட்சி அலுவலகத்திற்கு வந்த 20வது வார்டு திமுக கவுன்சிலர் ரம்யா ராஜா என்பவர் தனது பகுதியில் நடைபெற்ற பணிகளுக்காக நிதி சம்பந்தமாக கேட்டுள்ளார். அப்போது அலுவலக பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த முனியப்பன் சரியான முறையில் பதில் அளிக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த நகரமன்ற உறுப்பினர் ரம்யா ராஜா முனியப்பனை தொடர்ச்சியாக ஏன் இதமேல் செய்கின்றீர்கள், தொடர்ச்சியாக ஏன் இதுமாதிரி செய்கின்றீர்கள் என கேள்வி கேட்டுள்ளார். இது குறித்து நகரமன்ற தலைவர் நிர்மலா கணவருமான நகரமன்ற உறுப்பினரின் ரவிச்சந்திரன் கூறியதுடன் முனியப்பன் மீது நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்தியுள்ளார். இதனைத் தொடர்ந்து நகராட்சி ஆணையர் இல்லாத நிலையிலும் அவரது அறைக்கு அளிக்கப்பட்ட முனியப்பனை அங்கிருந்த நகரமன்ற உறுப்பினர் ரம்யா ராஜா மற்றும் நகரமன்ற தலைவர் நிர்மலா கணவரின் நகரமன்ற உறுப்பினருமான ரவிச்சந்திரன் மற்றும் அங்கிருந்த அதிகாரிகள் பல்வேறு கேள்விகளை முனியப்பனிடம் கேட்டுள்ளனர். இதனால் ஒரு கட்டத்தில் அங்கிருந்தவர் ரம்யா ராஜாவிடம் முனியப்பனை மன்னிப்பு கேட்ட கூறிய போது முனியப்பன் தானாகவே போய் ரம்யா ராஜாவின் காலில் விழுந்துள்ளார். மேலும் இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்பட்டுள்ளது. மேலும் தொடர்ச்சியாக முனியப்பன் ரம்யா ராஜாவிடம் காலில் விழுந்து மன்னிப்பு விட்டு விடுங்கள் என கதறி அழுதுள்ளார். இது குறித்து சிசிடிவி காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் இப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், அரசியல் கட்சியினர் மற்றும் பல்வேறு தரப்பினுடைய பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. மேலும் இது குறித்து புகார் அளித்த காவல்துறையிடம் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பல்வேறு கட்சியைச் சேர்ந்த நகரமன்ற உறுப்பினர்கள் அளித்த நிலையில் இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது இப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.